எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். handover, ஒப்படை ஒப்படைச்சிருங்க. நம்மளால் முடியல, உங்களால் முடியல, ஒரு விஷயம் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியல, handover பண்ணிவிடுங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்க ஒரு ஆளால், நீங்கள் யார் மேலேயாவது நம்பிக்கை வச்சுருப்பீங்க இல்லையா, அவங்கள்ட்ட handover பண்ணிவிடுங்க, ஒப்படைச்சிருங்க. உங்களுடைய எல்லா விஷயத்தையும் ஒப்படைச்சிருங்க. இருக்கும்போது ஒப்படைச்சிருங்க. நிறைய பேர் வந்து அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் ஒரு பெரியவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ கஷ்டன்றது நமக்கு தெரியாது. அவங்க உயிரோடு இருக்கும்போது நம்மளால் முடியல, நம்ம நம்ம ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம்னா அவங்கள்ட்ட handover போ பண்ணிவிடுங்க, ஒப்படைச்சிருங்க. ஒரு சில விஷயத்தெல்லாம் ஒப்படைச்சிருங்க. இருக்கும்போது அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. உங்களை மாதிரி பார்த்து அவங்க வரணும்ல, நீங்கள் இல்லாதப்ப அவங்க தவிக்கக்கூடாதுல்ல, கஷ்டப்படக்கூடாதுல்ல, அவங்களும் சில விஷயத்தெல்லாம் கற்றுக்கணும்ல, தடுமாறக்கூடாதுல்ல. இந்த உலகம் பெருசுங்க, அதில் வந்து தடுமாற்றம் நிறையா இருக்கும். தட்டி தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும், அவன் மேலே வந்துடுவான் ஈஸியாக. அதே நீங்களே இருக்கக்கூடாது. நீங்கள் யாரையாவது ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சிங்கன்னா அவங்கள்ட்ட handover பண்ணிவிடுங்க, ஒப்படைச்சிருங்க. இந்தாப்பா இதை ஒப்படைச்சிட்டேன், இந்த பொறுப்பை நீ தான் பார்த்துக்கணும், இனிமேல் எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் முடியல, நீ தான் கற்றுக்கணும், நீ தான் பார்த்துக்கணும், நீ தைரியமாக பண்ணு, உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுங்க. ஆமாம். ஸோ உங்களுக்கு மேலே உங்களுக்குன்னு யாராவது நம்பிக்கை இருந்ததுன்னா, ஒரு ஒரு விஷயத்தை ஒப்படைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் நீங்கள் வந்து கொடுத்துருங்க, ஒப்படைச்சிருங்க அவங்கள்ட்ட. இது மூலயமா நீங்கள் ரிலாக்ஸ் ஆகி நிம்மதியாகிடலாம். அவங்களும் கற்றுக்கிட்டு மேலே வருவாங்க. இந்த வட்டத்துக்குள்ளேயே வாழக்கூடாது, அவங்களும் சில விஷயத்தை கற்றுக்கணும். வாழ்க்கை ஒரு வட்டம்டா அப்படின்னு ஒரு தளபதி விஜய். அந்த மாதிரி தான் அந்த வட்டத்துக்குள்ளே தான் வாழ்ந்துட்டுருக்கோம். வெளி உலகன்றது தெரியல, நிறைய பேருக்கு தெரியல. பயம், என்ன பயம், நடந்தால் பயம், தும்புனா பயம், நடந்தாலே பயங்க. அடா அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், அந்த நாலு பேர் நாலு பேர் நாலு பேர் இந்த நாலு பேருக்காக தாங்க நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். அதுக்காக நாலு பேர்கிட்ட நம்ம கெட்ட பேர் வாங்கக்கூடாது. நம்ம நல்ல பேர் வாழ்ந்துட்டு நேர்மையான பாதையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நல்ல பேர் வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். யாருக்காகவும் பயப்படாதீங்க, சரிங்களா? handover பண்ணிட்டு போயிடுங்க. உங்களுக்கு முடியல, நான் ஒருத்தவங்கள்ட்ட பொறுப்பை ஒப்படைக்கணும், ஒப்படைச்சிருங்க, ஒப்படைச்சிட்டு போயிட்டே இருங்க. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad, மகிழ்ச்சி சொன்னாலும் மறக்க முடியாது. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Bye bye.